காரைக்குடி அருகே காதலியுடன் சண்டை ஏற்பட்டதால் தற்கொலை செய்து கொண்ட இளைஞர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட உறவினர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே காதலியுடன் சண்டை ஏற்பட்டதால் இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே குருங்கலூரைச் சேர்ந்தவர் காளிதாஸ். இவர் புதுக்கோட்டை சமோசா தயாரிக்கும் நிறுவனத்தில் 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்தார். அவர் அரிமளம் சந்தையில் சமோசா விற்பனை செய்த சமயத்தில் சமோசா வாங்க வந்த அப்பகுதியைச் சேர்ந்த 20 வயதுள்ள இளம்பெண் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் இருவரும் காதலித்து வந்தனர். இந்நிலையில் நேற்று சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கொத்தமங்கலம் வனப்பகுதியில் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். அப்போது இருவருக்கும் திடீரென பிரச்சனை ஏற்பட்டது. இதில் மனமுடைந்த காளிதாஸ் அப்பகுதியில் மரத்தில் தூக்கு மாட்டி தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து செட்டிநாடு காவல்துறையினர் காளிதாசின் உடலை கைப்பற்றி உடற்கூறாய்வுக்கு காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் காளிதாசின் உறவினர்கள் செட்டிநாடு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காளிதாசன் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக புகார் அளித்துள்ளனர்.